Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை மார்கழி மாசத்தோட முதல் நாள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இந்த தண்ணீரை உங்க நிலைவாசல்ல நீங்க தெளிச்சாலே போதும். இந்த பூ உங்ககிட்ட இருந்தாலே போதும். எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே உங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு மார்கழி மாசத்தோட முதல் நாள் இருக்கு. இந்த மார்கழி மாசம் சிவபெருமான் மற்றும் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த மாசமா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமா இருக்கு. நமக்கு ஒரு வருஷ காலம் தேவர்களுக்கு ஒரு நாள் பொழுது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த மார்கழி மாசம் ஃபுல்லாவே தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமா அமைஞ்சிருக்கு. இப்போ சாதாரணமா நமக்கு இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம வழிபாடு செஞ்சோம்னாவே நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுலயும் தேவர்களுக்குரிய பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம வழிபாடு செஞ்சா எந்த அளவுக்கு பலன்கள் கிடைக்குங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த மாசத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு உடனடியா பல மடங்கு பலன்கள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அடுத்ததா மார்கழி மாசத்தோட முதல் நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தமிழ் மாசமா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாசமா இருந்தாலும் சரி, அந்த மாசம் ஃபுல்லா நல்ல ஒரு நிம்மதியான சந்தோஷமான செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு அமையறதுக்கு இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரமும் வழிபாடும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். அதுலயும் நாளைக்கு இருக்கிறது நமக்கு மார்கழி மாசத்தோட முதல் நாள். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். மார்கழி மாசம் ஃபுல்லாவே காலையில எந்திரிச்ச உடனேயே சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தைய பத்தியும், நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தைய பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மார்கழி மாசம் ஃபுல்லா உங்க வீட்டுல தினமும் பணம் தேடி வர்றதுக்கு அந்த வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும்னே சொல்லலாம். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணத்தை வசியம் செய்யறதுக்கான ரெண்டு பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரங்களையும் வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அந்த நிலைவாசல் பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நிலைவாசல் பரிகாரத்தை நாளைக்கு காலையில நீங்க எப்ப எந்திரிக்கிறீங்களோ அப்ப செய்யுங்க. ஒரு சிலர் மார்கழி மாசம்ங்கிறனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு வழிபாடு செய்வீங்க. இன்னும் ஒரு சிலர் எப்பயும் சாதாரணமா எந்திரிக்கக்கூடிய டைம்ல எந்திரிப்பீங்க. இப்படி நீங்க நாளைக்கு காலையில 8 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வாசல்ல கோலம் போடுவீங்க. இன்னும் ஒரு சிலர் அபார்ட்மெண்ட்ல இருக்கிறனால கோலம் போடுறதுக்கான வசதி இல்லைன்னு சொல்லி அப்படியே விட்டுருவீங்க. பரவாயில்ல, நீங்க வாசல்ல கோலம் போடுற மாதிரி இருந்தாலும் சரி, கோலம் போடாதவங்களா இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற தண்ணீரை உங்க வாசல்ல நாளைக்கு காலையில நீங்க தெளிச்சு விடுங்க. அதே மாதிரி ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போட்டு மஞ்சள் பிள்ளையாரையோ அப்படி இல்லைன்னா சாண பிள்ளையார் பிடிச்சு அதுல பரங்கி பூவை வைப்பீங்க. இப்படி இருக்கவங்க எப்பயும் போல அதே ப்ரொசீஜரை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ இன்னைக்கு எல்லாராலையும் இந்த சாணம் தெளிச்சு கோலம் போடுறதுங்கிறது முடியாது. இன்னைக்கு கோலம் போடுறதே நிறைய இடங்கள்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இப்படி கோலம் போட முடியாதவங்க, அதே மாதிரி சாணம் தெளிச்சு கோலம் போட முடியாதவங்க இப்ப நான் சொல்ல போற தண்ணீரை நீங்க நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல, அதாவது கோலம் போடக்கூடிய இடத்துல தெளிச்சாலே போதும். சரி, இந்த நிலைவாசல் பரிகாரத்தை நாம செய்யறதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதாவது பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த தண்ணீரை நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல நீங்க தெளிச்சு விடலாம். இந்த நிலைவாசல் பரிகாரத்தை மார்கழி மாசத்தோட முதல் நாள், அதாவது நாளைக்கு மட்டும் செஞ்சா போதுமான்னு கேட்டீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே செய்யறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். இப்படி மாசம் ஃபுல்லா எல்லாராலையும் செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியாதவங்க நாளைக்கு மாசத்தோட முதல் நாளா இருக்கிறனால தவறாம நாளைய நாள்ல நீங்க செய்யுங்க. சரி, அந்த தண்ணீரை எப்படி ரெடி பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பாத்திரத்திலேயோ டம்ளர், சொம்பு எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. அதுல தேவையான அளவுக்கு தண்ணீரை நிரப்பி வச்சுக்கிட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை உங்க விரலால நுணுக்கிட்டு நீங்க சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்து அதை ஒன்னு ரெண்டா நச்சுக்கோங்க. அந்த ஏலக்காயோட சாறு நமக்கு தண்ணீர்ல இறங்கணும். நீங்க ஏலக்காய் பொடி வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணீரை நீங்க கோலம் போடக்கூடிய இடத்துல தெளிச்சு விட்டுருங்க. அதே மாதிரி உங்க நிலைவாசல் படி இருக்கு இல்லையா, அந்த இடத்துலயும் உங்க நிலைவாசல் கதவுலையுமே இந்த தண்ணீரை தாராளமா நீங்க தெளிச்சு விடலாம். இந்த தண்ணீர் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை நமக்கு நிச்சயமா ஈர்த்து கொடுக்கும். இதனால தெய்வ சக்தி நம்ம வீடு தேடி வரும்னே சொல்லலாம். நிலைவாசல்ல தான் நம்ம குலதெய்வம் இருக்கிறதா சொல்லுவாங்க. அதனால எந்த அளவுக்கு சுத்தமாவும் வாசனையாவும் வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு குலதெய்வம் நம்ம வீடு தேடி வருவாங்க. அதனால மறக்காம நாளைய நாள்ல காலையில எந்திரிச்சு இந்த தண்ணீரை உங்க வீட்டு நிலைவாசல்ல தெளிக்கிறதுக்கு பாருங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பூ மட்டும் இருந்தாலே போதும், உங்க வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் சேரும். நமக்கு அற்புதமான பண வரவையும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வேணா நீங்க அசைவம் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க குளிச்சதுக்கு அப்புறம் தான் செய்யணும். ஒண்ணு நாளைக்கு காலையில செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நாளைக்கு சாயங்கால நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நாளைக்கு காலையில இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறது நல்லது. அதாவது காலையில 4:30 மணில இருந்து 6 மணிக்குள்ள எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில 6 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு காலையில 9 மணியில இருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் நீங்க செய்யலாம். அடுத்ததா சாயங்காலம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்கன்னா 5 மணில இருந்து ஆரம்பிச்சு நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி ஒரே ஒரு செம்பருத்தி பூ நமக்கு தேவைப்படும். சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஒற்றை நிற செம்பருத்தி பூவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. மற்ற பூக்களை காட்டிலும் இந்த செம்பருத்தி பூவுக்கு தனி சிறப்பு இருக்குன்னே சொல்லலாம். ஆன்மீகத்துல இந்த செம்பருத்தி பூவுக்கு முக்கிய பங்கு இருக்கு. இந்த செம்பருத்தி பூவுக்கு பணத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தியும் ரொம்பவே இருக்கு. அந்த வகையில செம்பருத்தி பூவை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையை எப்பயும் போல நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. உங்க பூஜை அறையில எப்பயும் ஏத்தி வைக்கிற மாதிரி விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ பூஜை அறையெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இந்த செம்பருத்தி பூவை உங்க கையில வச்சுக்கோங்க. உங்களோட ரைட் ஹேண்ட்ல வலது கையில வச்சுக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் ஆண்டாள் மகாவிஷ்ணு கிட்டையும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பணவசிய மந்திரத்தை குறைஞ்சது 10 நிமிஷம் சொல்லுங்க. ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரத்தை குறைஞ்சது 10 நிமிஷம் சொல்லுங்க. கையில செம்பருத்தி பூவை வச்சுக்கிட்டு முழு நம்பிக்கையோட கவனத்தை சிதற விடாம இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க.
இப்போ இந்த செம்பருத்தி பூவை எடுத்துக்கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. 2-3 நாட்கள் வரைக்கும் இந்த செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். இந்த செம்பருத்தி பூ காஞ்சு போயிருச்சுன்னா இந்த செம்பருத்தி பூவை எடுத்து சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க சாம்பிராணி தூபத்துல சேர்த்துக்கோங்க. நாம மந்திரங்களை சொல்லி இந்த செம்பருத்தி பூவை எனர்ஜைஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதனால இந்த செம்பருத்தி பூவை தயவு செஞ்சு தூக்கி போட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சாம்பிராணி தூபத்துல சேர்த்துக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணீர்ல இந்த செம்பருத்தி பூவை ஊற வச்சுட்டு ஊறி இருக்கக்கூடிய தண்ணீரை, அதாவது 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ அந்த தண்ணீர்ல செம்பருத்தி பூவை ஊற விட்டுட்டு இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. அதுக்கப்புறமா தண்ணீர்ல ஊறி இருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி பூவை எடுத்து நீங்க தாராளமா கால்படாத இடத்துல போட்டுடலாம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரங்களை நாளைய நாள்ல செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பணவரவு இந்த மார்கழி மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.